விஜய் அவர்களை ஒரு 3 நபர்கள் சேர்ந்து ஒரு கிண்டலும் கேலியுமா பண்ணிட்டு இருக்காங்க. கருணாஸ், வடிவேலு, சரத்குமார் அவங்கள பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அவங்கள பத்தின உங்க கருத்து என்னன்றதை தெரியப்படுத்துங்க.
நான் வந்து கரன்சி நோட்டு கேட்டால் நீங்கள் வந்து கள்ள நோட்டு பற்றி பேசுகிறீங்க.
என்னாச்சு?
ஆமாம், 3 பேரும் அப்படி தானே இருக்காங்களா? ஏய், நீ இருக்கிற ஆளை பற்றி பேசுங்க. இந்த மூணுமே செல்லா காசு. ஒருத்தன் அரசியலுக்கு வந்தான் சரத்குமார், தானும் விளங்கலை, தான் கூட இருக்கிறவனையும் விளங்க விடலை. ஒழுங்கா அந்த கட்சியில் சேர்ந்தவன் வேற கட்சியில் ஏதாவது சேர்ந்தாவது ஏதோ ஒரு போஸ்ட் வாங்கி போயிருப்பான். இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க நினச்சா அரசியலுக்கு வரணும், இவங்க நினச்சா போயிடணும், அதுமாதிரி இவங்க நினச்சா அடுத்தவனை கலாய்க்கணும். ஏன் கொஞ்சமாக அறிவு இல்லையாடா? விஜய் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தால் இன்னைக்கு ஃபீல்டில் இருக்கான். உங்களுக்கு அப்போ உங்கள் கூடயே கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம், சரத்துக்கும் அவருக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம் ஃபீல்டில். உங்களுக்கு துணி ஒரு கடை முதல்ல அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க கட்சியில் போய் சேர்ந்து இப்போ ஜாயின்ட் ஆகிட்டு அது அசிங்கமா இல்லை? அது எப்படி நீ உன் லெவலுக்கு நீ நல்லா நடிகராக இருந்த ஒரு நேரத்தில், அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச, உன் லெவலுக்கு நீ போய் இன்னொரு இடத்துல போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அது எங்கே போய் டெல்லியில் போய் ஜாயின் பண்ணியிருக்கணும். அதுக்கு உனக்கு துப்பு இருக்கா? இங்கே லோக்கல் இருக்கிற அண்ணாமலை காலில் போய் விழுந்துட்ட. நீ நினச்சிருந்தேன்னா அங்கே போயிருக்கணும். உனக்கு துப்பு இல்லையே. இப்போ இந்த கட்சியில் செஞ்சு நீ என்ன பண்ணுன? அதை விட விஜய் அந்த ஆளை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? முதல்ல அவன் நடிப்பிலும் சரி அரசியலும் சரி துணிச்சலாம் வந்துட்டான்டா. வந்து இது இப்போ வந்து மாநாடு வரைக்கும் போயிட்டான். நீ முதல்ல கட்சி மீட்டிங்கே போடலையா? உன் கட்சிக்குள்ளேயே மண்டபத்துக்குள்ளேயே போட்டுக்கிட்டே உங்க உறுப்பினர் வச்சே தான் ஒரு கதை ஓட்டினேன். பப்ளிக்கு நீ வந்தாயா சரத்குமார்? வரல இல்ல, பயந்து தான் ஓடுனேன். உனக்கு அரசியலுக்கு வரல, சினிமாலையும் உனக்கு ஊத்திக்கிச்சு. ஏதோ ராதிகாமா வந்து காப்பாத்தினாலும் நீ தப்பிச்ச, இல்லைன்னா மண்ணோட மண்ணா போயிருப்ப, காணாம போயிருப்ப. இதுக்கு அடுத்தால இன்னொருத்தன் இருக்கான் கருணாஸ். உனக்கெல்லாம் பேசுறதுக்கு, விஜயை பத்தி பேசுறதுக்கெல்லாம் கருணாசுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? ஏதோ ஒரு 2 படம் உனக்கு ஹிட் ஆச்சுன்னு நீ பெரிய ஆளா? இப்ப நடிச்சு பாடுறா, இப்ப நடிக்க சொல்ற பார்க்கலாம். இல்லை இன்னொரு 10 வருஷம் போட்டோம் அரசியல்ல இருந்து விஜய் அரசியல் இருந்துக்கிட்டு திருப்பி சினிமாக்கு வந்தோட மக்கள் அக்செப்ட் பண்ணிக்குவான். உங்களெல்லாம் வந்து ரோட்டோரம் உள்ள நாய் மாதிரி வச்சிருக்காங்க மக்கள். இவங்களை வந்து வீட்டில் பையன் மாதிரி வச்சிருக்காங்க. விஜய் வீட்டில் உள்ள தம்பி, தான் அண்ணா, அப்பா, அண்ணன் இந்த மாதிரி முறையில் உறவு முறையில் வச்சிருக்காங்க. சில பேருக்கு சில பையங்களுக்கு அப்பா இருக்காது. அது அவன் நினைக்கிறான் என் அப்பாவை நினச்சி நான் இருக்கேன்னு. ஒரு நல்ல ஒரு பேர் உள்ள ஆளை, நல்ல குணம் உள்ள ஆளை, நல்ல பழக்க வழக்கம் இருக்குது. வெளியில் இருந்தாலும் என்னடா கெட்ட பேர் வாங்கியிருக்கான்.
கருணாஸ் அவர்கள் வந்து விஜய் வந்து ஒரு பாதரசம்னு சொல்லியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அவன் வாயை ஆசிட் போட்டு கழுவுங்க முதல்ல. திருப்பி வேறு எதுவும் பேசக்கூடாது. முடிஞ்ச பொத்து போட்டு நாக்கு இனிமேல் அவன் வாயே திறக்கக்கூடாது. ஏங்க அவனுக்கு தில் இருந்தால் அடுத்த ஆள படம் நடிக்க சொல்லி பார்க்கலாம். இதுக்கு முன்னால் நீ திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு என்ன மவனை, இனிமேல் உனக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு ரூபாய் நீ ஏதாவது கட்சியில் போய் நின்றுட்டு விளக்கு பிடிக்கணும். கரண்ட்டு போனால் சப்போஸ் கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா விளக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுதான் கருணாஸ். அவன் அடுத்தது அதுக்கே லாய்க்கு. அவன்லாம் சினிமாவில் நடிக்க லாய்க்கு கிடையாது. ரெண்டாவது வடிவேலு, எங்கே கால் வச்சாலும் இவன் கூட இருந்தாலும் விளங்காது. ஏதோ விஜயகாந்த் கூட இருக்கும்போது நல்லா இருந்தான். அந்த ஆள் தான் இவனை வளர்த்தது, ஏதோ ராஜகிரான் வளர்த்தது, அதுக்கப்புறம் இவர் தான் வளர்த்தது. அந்த ஆள் ரேஞ்சுக்கு இவனெல்லாம் பக்கத்தில் கூட நெருங்க விட்டுருக்க கூடாது. விஜயகாந்த் வந்து குழந்தை மாதிரி. அதனால அவர் என்ன பண்ணாரு, சரி பொழைச்சு போட்டுமேனு விட்டாரு. கடைசியில் அவரே கடிக்க வந்தாங்க. ஊர் அடிச்சு உழைய போட்டு கடைசியில் ஒரே நிலைமை என்னாச்சு? ரியல் எஸ்டேட்டு 10 வருஷம் சினிமா விட்டு ஒன்று தூக்கி போட்டாங்களே, ஒதுக்கிறாங்களே, வெக்கமான இல்லை. பின்ன என்னத்துக்கு வரா திருப்பி? சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிற. ஏன்பா ஏதோ ஒரு கட்சியில் சேர்ந்துக்கிட்டு அந்த கட்சியில் நின்னா நீ பெரிய ஆளா? ஏய், முதல்ல விஜயை பத்தி உனக்கு பேச என்னோட தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, நீ ஒரு கட்சியில போய் சேர்ந்திருக்கிய, அந்த கட்சியில உனக்கு ஏதாவது பதவி கொடுத்தாங்களா? நீ ஏதாண்டா போய் ஒண்டி இருக்க இப்ப பயந்து போய் உன் பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு? நீ வந்து தில்லு இருந்ததுன்னா ஒரு எம்எல்ஏ போஸ்டிங் கேளு அந்த கட்சியில. அதை விட்டுட்டு இல்லையா விஜய்கிட்ட வா, நான் பேசுனது மன்னிப்புன்னு சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் விஜய் வீட்டுக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் மக்கள் விமர்சகராக இருக்கனால நான் விஜய் வீட்டுக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன், போ, உனக்கு பிச்சை போடுற மாதிரி உனக்கு ஒரு பதவி தர சொல்றேன் கட்சியில. இதோட ஒரு வெக்கமான சூடு இல்லை. அவன் எவ்வளோ பேர் ரேஞ்சில் இருக்கான், அவனை போய் அவன் எவ்வளோ கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இருக்கான், அவனை நெருங்க முடியல. இன்னைக்கு படமே எவ்வளோ கோடி டெய்லி ஒரு ஒரு வருஷத்துக்கு 5 படம் நடிக்கலாம், 4 படம் நடிக்கலாம், 2 படம் தான் நடிக்கிறான், அதுக்கு மேலே நடிக்க மாட்டேங்கிறாரு. பைசா போதும்னு இருக்காரு. உனக்கு என்னடா வெறி? இன்னமும் பைசா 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 பைசான்னு ஹரி நாய் மதி. அடுத்தவன் அவனை பற்றியெல்லாம் பேசுறவங்களாம் உனக்கெல்லாம் யோக்கியதை கிடையாது. விஜயோட லெவலே வேற. இனிமே இதே மாதிரி திருப்பி பேசிட்டா மக்கள் உன்னை பொது இடத்துல சும்மா விட மாட்டாங்க. 3 பேருமே விட மாட்டாங்க. சரத்குமாருக்கும் சரி எச்சரிக்கிறேன், கருணாசுக்கு எச்சரிக்கிறேன், வடிவேலுக்கு எச்சரிக்கிறேன். வந்தோமா உங்க வேலை என்னவோ பாரு. தகுதி உள்ள ஆள்கிட்ட நீங்க உங்க பழக்கத்தை வச்சுங்க. அவன் தகுதி என்ன, உங்க தகுதி என்ன? இன்னைக்கு அவன் வந்து சினிமாலையும் ஜெயிச்சுட்டான், அரசியலையும் வந்துட்டான். அரசியல நேரக்களம் புகுறான், நேரக்களம் புகுறான். இப்போ இருக்கிற கட்சியோ ஆளுங்கட்சியோட நேரக்களம் புகுந்து விளையாடுறான். இப்போ பேசுறான். நீங்க ஏதாவது பேசியிருக்கீங்களாடா முதல்ல 3 பேரும்? ஏதாவது ஒரு சம்பவம் நடந்த போது ஏதாவது வந்திருக்கீங்களா? யாருக்காவது உதவி பண்ணியிருக்கானா முதல்ல? சரத்குமார், கருணாஸ், வடிவேலு. ஏடா எங்க காசை வாங்கி எங்க பைசால சினிமா வளர்த்துட்டு சினிமால எங்களை வச்சு மக்கள் காசை சம்பாதிச்சுட்டு எங்களுக்கு என்னடா பண்ணீங்க நீங்க? ஒரு வெள்ள நிவாரணம், ஒரு புயல், ஒரு ஆறுதலாக சொன்னீங்களா? 3 பேரும் ஒரு மயிரும் சொல்லலை. உங்களெல்லாம் வார்த்தை எனக்கு வருது, ஆனால் ஆன்மீகத்தெல்லாம் எனக்கு பேச முடியல. 3 பேருமே வந்து யோக்கியமே கிடையாது. அவன் இதெல்லாம் குடும்பத்தில் இருக்கானா, ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் பண்ணியிருக்கானா, இல்லை பெண்களோட தொடர்பு இருக்கா விஜய்க்கு சொல்லு? இல்லையே. எல்லா இடத்துலையும் நல்ல பேர், இன்னைக்கு வரைக்கும் நல்ல பேர் தான். அதனால தான் மக்கள் அவரை வீட்டோட ஒரு நபராக வச்சிருக்காங்க. உங்களை தூக்கி ஓரம் கட்டி குப்பை தொட்டி மாதிரி போட்டு வச்சிருக்காங்க மக்கள். அதனால தயவு செய்து விஜயெல்லாம் பேசாத. இது வந்து பேச்சை இதோட நீங்க 3 பேர் நிப்பாட்டிங்க. இல்லை நீங்க களி களி ஊத்திங்கன்னா நான் ஊற்றி ஊற்றி கழுவுவேன். ஒரு சேனல்ல நான் இல்லை, பல சேனல்ல நான் வருவேன். உங்களை 3 பேருமே ஊற்றி ஊற்றி கழுவுவேன், ஞாபகம் வச்சுக்கோ. தயவு செய்து விஜயை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு யோக்கியதே கிடையாது. அதே மாதிரி உங்களால முடிஞ்சால் 4 பேருக்கு நன்மை பண்ணு. அதை விட்டுட்டு அடுத்தவனை விமர்சிக்கிறது, அடுத்தவன் விட்டு ஜன்னலை போய் எட்டி பார்க்கறது, இப்போ நீங்க பாடுறதுக்கு அதான் அர்த்தம். உங்க வேலையை பாரு, உனக்கு வேலை இல்லையா அடுத்த வேலை கேளு. இல்லை சினிமாவில் நடிப்பு வாய்ப்பு வேணுமா போ கேளு, விஜய்கிட்ட கேளு, ஐயா ஏதாவது ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுங்க ஐயா, போய் கெஞ்சு. ஏன்னா ஆண்டவன் நல்ல நேரம் கொடுத்தாண்டா, அதை பயன்படுத்திக்க. உங்களுக்கு துப்பு இல்லை. அடுத்தவன் கெதி, அடுத்தவன்ட்ட போய் கெதியா இருக்கீங்க. விஜய்க்கு நேரம் நல்ல ஒரு ஸ்டார். அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் நேர்மையா இருக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாண்டர்டு. சப்போஸ் அவர் தோக்கிறாருன்னு வச்சு போயா எதிர்கட்சியாக தான் வருவார். அது மாத்திரம் கண்டிப்பு. எதிர்கட்சியாக வருவார் கண்டிப்பா.
இவ்வளவு கான்ஃபிடன்டா சொல்றீங்க?
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாட்ட எங்களுக்கு பரவாயில்லைங்க. ஜெயிச்சா வந்து மக்களுக்கு செய்யறது கஷ்டம், தோத்தாதான் நல்லது. ஏன்னா எதிர்கட்சியா இருந்தாலும் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், எல்லாத்தையும் கேட்டு வாங்க முடியும். நாங்க இந்த ட்ரிப்பு வரக்கூடிய 2026 நான் அவர் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே வேண்டாம்னு தான் வேண்டுறேன் இறைவனை. எதிர்கட்சியா வரட்டும், ஒரு 5 வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், இன்னும் மக்களை ஒண்டிக்கலாம். அடுத்த ட்ரிப்பு வந்துட்டாரு வைங்களேன், 26க்கு அப்புறம் 2012 வந்துடும். அது 2011 12 அந்த நேரம் வரும்போது டாப்புக்கு போயிடுவார் எம்ஜிஆர் மாதிரி. போடுறா 14 வருஷம் இரு, 15 வருஷம் இரு சிஎம். ஏங்க ஒரு தடவை இருந்துட்டு 5 வருஷம் தோற்று விட்டு திருப்பி வந்து மானம் கட்டி ஜெயிச்சுட்டு அதெல்லாம் வேண்டாம். ஒரு தடவை தோப்போம், அடுத்த திருப்பி ஸ்டாரு.
சார், இப்போ விஜயும் எம்ஜிஆர் ஒன்னா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் வச்சு.
ஏன் இல்லை? ஏன் இவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் இலவசம் கொடுக்குறதுன்னு சொல்லணுமா? எவ்வளோ பேருக்கு இலவசம் கொடுத்துருக்காரு, எவ்வளோ பேருக்கு படிப்புக்கு ரூபா கொடுத்துருக்காரு, எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு? முதல்ல இவங்க இந்த 3 பேரும் ஏதாவது உதவி பண்ணியிருக்காங்க பாரு, நம்மள்ட்ட இருந்தா வாங்கிட்டு போவாங்க. பேசுனாங்களே கருணாசு, சரத்து, வடிவேலு, இவங்க என்ன உதவி பண்ணியிருக்காங்க கேளு. ஏடா அவன் வள்ளல்டா, வள்ளல்கிட்ட இருந்துட்டு நீங்களே பேசுறதுக்கு யோக்கியதே கிடையாது. நீங்க 3 பேரும் எந்த உதவியும் பண்ணாலும் எங்களுக்கு பேசுறதுக்கு அசிங்கம். நீங்க இது மானம் வெக்கம் சூடு வருதுன்னா பேசாம நீங்க வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு வீட்டோட இருங்க. வெளியில பப்ளிக் நிகழ்ச்சி கூட வராதீங்க. மக்கள் உங்க பேச்செல்லாம் கேட்கறதாவே இல்லை. காமெடியா ஏடா வடிவேலு காமெடியையும் கருணாஸ் காமெடியும் வச்சு தான் இனிமேல் சினிமா ஓடுமா? நீங்க 10 வருஷம் இருந்தீங்களாடா வீட்டில், அதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்துட்டான். இப்போ நடிகரே காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். உங்களுக்கு உங்க டப்பா உங்க இது சீட்டு காலி, அவனே எடுத்துக்கிறான். காமெடி ஹீரோவும் ஹீரோயினையும் எடுத்துக்கிறாங்க இப்போ. அதனால இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆளா இல்லை. ஏன் இந்த 10 வருஷம் இவங்க 2 பேரும் இல்லாதனால சினி ஃபீல்டு மூழ்கிடுச்சா?
வடிவேலு இருக்காருல்ல, விஜய் கிட்டே ஒம்பளிக்கிறாரு, அஜித்தை கூட விட்டு வைக்கல சார். அஜித்
அஜித் எல்லாம் இவன் வந்தாலும் வெறி ஆகிவிடுவேன் நான், வெறித்தனமாகிடுவேன். ஒரு நல்ல குடும்பஸ்தன், நல்ல சினிமா நடிகர், என்ன மக்கள்கிட்ட எந்த இது கெட்ட பேரும் வாங்காமல் தான் லைஃப்பை நல்லபடியாக வச்சுருக்கான். ஒரு குடும்பத்தை நல்லா பார்க்குறான், குழந்தைகளுக்கு நல்ல தகப்பனாக இருக்கான், நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்காரு. எந்த நடிகர் பெருமை சேர்த்தது இந்த ஆளை தவிர? இவன் தானே இது வரைக்கும் வேற எந்த நடிகருக்கும் வெளிநாட்டில் போய் பேர் வாங்கினது கிடையாது, அவார்டு வாங்கினது கிடையாது. இவன் வாங்கியிருக்கான் ஐயா.
இதே வடிவேலு நம்ம அஜித்தை கூட ஒரு இன்டர்வியூல கலாய்ப்பாரு, பெரிய இவனுங்க மாதிரி கால் மேல கால் போட்டு இங்கிலீஷ் பேசுறானுங்க அப்படின்னு அஜித் அவர்கள்.
ஏன்னா அவன் படிச்சிருக்கான், அனுபவம், அவன் பெரிய ஆள்கிட்ட லிங்க் வச்சிருக்கான். நீ குப்பை ஆள்கிட்ட லிங்க் வச்சிருக்க, குப்பை கொடுத்துட்டு லிங்க் வச்சிருக்கான் இவன். அவன் ரேஞ்சாக தான் சொன்னானே, அவன் எது வேணா பேசுவாங்க, எந்த நாட்டுக்கு வேணா அவன் போவான். இன்னைக்கு வெளிநாட்டில் படம் ஓடுது, வடிவேலும் அஜித் விஜயும் நடித்த படம் ஓஹோன்னு ஓடிச்சு இல்லை, விஜய்காண்டி ஓடிச்சு, இவன் நடித்த படம் ஒன்றும் ஓடல. சரி, நீ உருப்படியாக ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் நல்லபடியாக படத்தை முடிச்சு கொடுத்துருக்கியா? எங்கே போனாலும் சண்டை. சங்கர் எவ்வளோ பெரிய டைரக்டருங்க, அவன் கால் தூசி வருவானா இவன்? இவன் அவனை எதுக்குறான், எனக்கு நான் நடிக்க முடியாது, என்ன நடிக்க முடியாது, காசு வாங்குற இல்லடா, காசு வாங்கினா வாங்கி நடிச்சு தான் ஆகணும். அங்கேயும் சண்டை, போகிற இடமெல்லாம் சண்டை. ரியல் எஸ்டேட் இடம் வாங்குறோம், அங்கேயும் சண்டை. போகிற இடமெல்லாம் இவன் எங்கே போன இடம் எங்கே விளங்கியிருக்கு? இதில் வேற கட்சியில் வர போகிறான், அந்த கட்சி என்ன ஆக போதோ தெரியல. ஏன்னா விஜய் வேற வந்துட்டான்.
2011ல நடந்த மாதிரி நடக்குமா சார்? விஜயகாந்த் அவர்களை வந்து எதிர்த்தார் வடிவேலு. ஆனா விஜயகாந்த் அவர்கள்
இவன் எல்லாத்தையும் அடி வாங்க போகிறான், இவன் எல்லாத்தையும் அடி வாங்குவான் வடிவேலு. தேவையில்லாமல் விஜய் எழுத்துட்டான். அஜித்தை கை வைக்க முடியாது, இவனை அரசியல்வாதி, இவன் இப்போ சூப்பர் ஸ்டாரு, சின்ன எம்ஜிஆர், விட மாட்டோம் நாங்க. இனிமே அவன் பேசினா துரைச்சி துறைச்சி அடிப்போம் வடிவேலு. வடிவேலு அதான் சொன்னா, வீட்டில் இருக்கிறது மரியாதை. கண்ணாடி வண்டி காரில் போனால் கண்ணாடி ஏற்றிட்டு போவோம், மக்கள் பார்த்தா விட மாட்டான், கல்லாலே அடிப்பாங்க. அஜித்தெல்லாம் பேசுறதுக்கு யோக்கியதே கிடையாது, வெறியாயிடுவாங்க மக்கள், கொதிச்சு போயிடுவாங்க. ஏன்னா அவன் பாடு சிவனேன்னு போயிட்டு இருக்கான். கார் ரேஸு, மோட்டார் ரேஸு, நடிப்பு, குடும்பத்தை நல்லபடியாக நடத்துறாரு, மக்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு இருக்குது, எந்த கெட்ட பேர் வாங்கலை, எவன் குடும்பத்தையும் கெடுக்கலை, எவன்ட்டையும் லஞ்சம் வாங்கலை. முதல்ல அப்படி இருந்த ஒருத்தனை போய் இவன் கலாய்க்கிறான், இவனுக்கு எவ்வளோ ஒரு ஏற்றம் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் படம் பார்த்து வாங்கின பைசாவை தின்னு தின்னு கொளுத்து இந்த மாதிரி பேச்சு வருது. அப்போ கொளுத்த மாட்டுக்கு சூடு வச்சுட்டோம்னா சரியா போயிடும்.